அன்பிற்கினிய சொந்தங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை நெஞ்சார வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். இனிய நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும் என்று சொல்லி அன்போடு உங்களை வரவேற்கின்றோம். எம்மோடு இணைந்து இறை வார்த்தையை கேளுங்கள், தியானிப்போம், அதனை வாழ்வாக்க முற்படுவோம். இறை ஆசீர் என்றும் நம்மோடு நிறைவாய் தங்கியிருக்கட்டும். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமை இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
தாங்கள் சென்ற இடமெல்லாம் நற்செய்தியை அறிவித்து வந்தனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. அந்த நாள்களில் எருசலேம் திருச்சபை பெரும் இன்னலுக்கு உள்ளாகியது. திருத்தூதர்களைத் தவிர மற்ற அனைவரும் யூதேயா சமாரியாவின் நாட்டுப்புறமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போயினர். இறைப்பற்று உள்ள மக்கள் ஸ்தேவானை அடக்கம் செய்து அவருக்காக மாரடித்து பெரிதும் புலம்பினர். சவுல் வீடு வீடாய் நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறையில் அடைக்கச் செய்தார். இவ்வாறு அவர் திருச்சபையை அழித்து வந்தார். சிதறிய மக்கள் தாங்கள் சென்ற இடமெல்லாம் நற்செய்தியை அறிவித்து வந்தனர். பிலிப்பு சமாரியா நகர் சென்று அங்குள்ள மக்களுக்கு மெசியாவை பற்றி அறிவித்தார். பிலிப்பு சொன்னவற்றை கேட்டும் அவர் செய்த அரும் அடையாளங்களை கண்டும் வந்த திரளான மக்கள் ஒரு மனதோடு அவருக்கு செவி சாய்த்தனர். ஏனெனில் பலரை பிடித்திருந்த தீய ஆவிகள் அவர்களிடமிருந்து உரத்த குரலுடன் கூச்சலிட்டே கொண்டே வெளியேறின. முடக்குவாதமுற்றோர், கால் ஊனமுற்றோர் பலரும் குணம் பெற்றனர். இதனால் அந்நகரில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் அறுபத்து ஆறு. அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று சொல்லுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு ஆறு, வாக்குகள் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பினவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளிலே அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பினவரின் திருவுளம். மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளிலே அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, வாழ்விலே நமக்கு பல நேரங்களிலே விரக்தி ஏற்படுகிறது, அல்லது ஒரு வெறுமையான மனச்சூழல் பிரமிப்பு நம்மை பிரம்மை அடையச் செய்கிறது என்று நாம் சொல்வோமேயானால் அதற்கான காரணம் என்ன என்று நாம் ஆய்ந்து பார்க்க முற்படுகின்ற பொழுது ஒரு உண்மை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உண்மையை உண்மையாய் ஏற்றுக்கொள்வதுதான் சிறப்பும் கூட. எத்தகைய ஒரு உண்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், வாழ்விலே பல நேரத்திலே நாம் நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப நாம் நம்முடைய வாழ்வை எடுத்துச் செல்ல ஆசைப்படுகின்றோம். என்னுடையது, என் சிந்தனை, இது எனக்கானது, இது என்னுடைய ஆசை, இது என் சொந்த விருப்பம், இப்படித்தான், இது இருந்தால்தான், அது இருந்தால்தான், அப்படி அவர்கள் இருப்பார்களேயானால், இப்படி இவர்கள் செய்வார்களேயானால் என்று பல நேரத்திலே நாம் நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப நாம் செயல்பட வாழ விழைகின்ற பொழுது வாழ்விலே நமக்கு ஏமாற்றம் ஏற்படுகிறது என்பது இயல்பு.
ஏனென்றால் எல்லாரும் நம்முடைய இதயத்துக்கு ஏற்ப அல்லது இதய எண்ணங்களுக்கு ஏற்ப வாழ்வார்களா என்கின்ற அந்த கேள்வியை கேட்டு பார்ப்போமேயானால் சாத்தியம் இல்லை என்பதுதான் உண்மை. அப்படி சாத்தியம் இல்லாமல் போகின்ற போது நமக்கு அது ஏமாற்றத்தை வருவிக்கின்றது என்பதுதான் உண்மை. அந்த ஏமாற்றத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள இயலாத நிலையிலே நாம் பல நேரத்திலே மன உளைச்சலுக்கு ஆளாகி வாழ்விலே விரக்தியும் வெறுமையும் காண்கின்றோம் என்பதுதான் உண்மை. மனித வாழ்வு அற்ப வாழ்வு, சொற்ப கால வாழ்வு. இந்த மனித வாழ்விலே நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை இறைவன் இந்த மண்ணுலகிலே மனித அவதாரம் எடுத்து வாழ்ந்து நமக்கு காட்டியிருக்கின்றார். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த பகுதியிலே மிக ஆணித்தரமான ஒரு கருத்தை சொல்லித் தருகின்றார். என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பினவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று கூறுகின்றார். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தவரே தன்னுடைய சொந்த விருப்பத்திற்கு வாழாது இறை திருவுளம் அறிந்து செயலாற்றுகின்றார் என்று சொன்னால், மனிதர்களாகிய நாம் அற்ப புல்லை போன்றவர்கள்தானே, பூவை போன்றவர்கள்தானே. எனவே அவர் படைத்த மக்களாகிய நாம் நம்முடைய வாழ்விலே அவருடைய விருப்பம் என்ன, அவருடைய திருவுளம் என்ன என்பதனை உணர்ந்து அறிந்து தெரிந்து புரிந்து நாம் வாழ விழைவோமையானால் வாழ்விலே நிச்சயமாக ஏமாற்றம் நம்மை தொற்றிக் கொள்ளாது. ஏமாற்றம் நம்மை தொற்றிக் கொள்ளாத போது நமக்கு விரக்தியோ வெறுமையோ ஏற்படாது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாய் அமைந்திருக்கிறது. எனவே எந்த காரியமாக இருந்தாலும் இறைவா, உம்முடைய திருவுளத்தை எனக்கு வெளிப்படுத்தும், உம்முடைய திருவுளத்தை அறிகின்ற அறிவை எனக்கு தாரும், உம்முடைய திருவுளத்தை செயலாக்கத்திற்கு கொண்டு வருவதற்கான ஆற்றலை உம் ஆவியின் துணையினால் நான் பெற்றுக்கொள்ளச் செய்யும் என்று சொல்லி நாம் வாழ்வதுதான் உண்மையிலேயே சிறந்த வாழ்வாகும். இத்தகைய வாழ்வுக்காக இந்நாளிலே ஜெபிப்போம், இறையருள் பெறுவோம். ஆமென்.